என் செல்ல குழந்தையே, இந்த தேதியினை பார்த்து இப்பொழுது உள்ளே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, 16/2/2024 இந்த தேதி இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றம், ஒரு அதிசக்தி வாய்ந்த திருப்பம் இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி நாளில் உன் வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் உனக்கு நல்ல முடிவினை கொடுக்கப் போகின்றது. எதற்காக இத்தனை நாட்களும் நீ ஏங்கி தவித்தாயோ, எதற்காக இத்தனை நாளும் நீ உன் மனதிற்குள் ஏக்கத்தை வளர்த்து கொண்டாயோ, அந்த விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. பொதுவாகவே வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் மனது தளர்வடைந்து விடுகின்றது. அதே நேரத்தில் அந்த பிரச்சனை முடிந்தவுடன் நாம் ஏற்கனவே சந்தித்த அத்தனை கஷ்டங்களும் மறந்து விடுகின்றது. இதுதான் வாழ்க்கை என்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். கஷ்டங்கள் வரும் பொழுது அதை எதிர்கொள்ள துணிந்து நில். அனைத்து கஷ்டங்களும் உனக்கு நன்மைகளாக மாறும். கஷ்டத்தில் கூட ஒரு நல்லது இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கினாலே போதும். என் தங்கமே, ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் ஏதோ ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல திருப்பத்தை சந்திக்கும் என்று நீ நம்பினாய். அந்த நம்பிக்கைக்கு பலன்தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பல வருடங்களாக உன்னுடைய காத்திருப்பு பலன் கிடைக்காமல் இருப்பது போன்ற உணர்வினை கொடுத்தாலும் இன்று அந்த காத்திருப்புக்கான பலன் கிடைக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் அதிகமாகத்தானே இருக்கும். என் தங்கமே, நாளைய நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு மனமகிழ்ச்சியான செய்தியை காதார கேட்பாய். அது மட்டுமல்லாமல் நீ அதனை உணர்ந்தும் கொள்வாய். நீ நினைத்ததை விட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயம் அதிசக்தி வாய்ந்த இந்த வராகியினுடைய ஆசிகளோடு நடக்கப் போகின்றது.
என்று நீ நல்ல நிலையை அடைவோம், என்று நம் வாழ்க்கை மாறும், என்று நம் வாழ்க்கையில் நாம் நினைத்த உறவுகள் எல்லாம் நம் அருகில் இருக்கும் என்று ஏங்கினாய் அல்லவா? சில புதிய உறவுகளையும் நீ விரும்பிக் கொண்டிருக்கின்றாய். இது போன்ற ஒரு உறவு நம் வாழ்க்கையில் கிடைத்தால் நமக்கு மிகுந்த சந்தோஷம் என்றும் நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். நீ நம்பியிருப்பது, நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது, அம்மா இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பேன் என்று நீ நம்பினாயல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றப் போகின்றேன். அது நாளைய விடியல் எனும் பொழுது உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் இப்பொழுதே அதிக ஆர்வம் வந்திருக்கும். என்று நம் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் நடக்கும், என்று நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் செல்லும், என்று நாம் இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வருவோம் என்ற உன்னுடைய அந்த எண்ணம் ஈடேறும். என் தங்கமே, இனி ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்து கொள்ளாதே. எது எப்படி நடக்கும், எது எப்படி முடியும் என்று சொல்ல தெரியாமல் தவித்த காலம் சென்று இனி இவை இப்படித்தான், இது இப்படித்தான் என்று உறுதியாக உன்னால் சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் பல திருப்பமான சூழ்நிலைகள் உருவாகும். உன்னால் உன் வாழ்க்கையை கணிக்க முடியும். நாம் இதை செய்தால் இதுதான் நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த மனநிலையை உனக்கு இந்த வராகி கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு பாடத்தை அல்லவா கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நாளாக அல்லவா மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இனியுமே நீ எதை செய்தால் எது நடக்கும் என்பதனை கணிக்க உன்னால் நிச்சயமாக முடியும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்கள் உனக்கு கிடைத்து விட்டது. என் தங்கமே, இனி ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற விஷயங்களை வைத்தே இது எந்த நாளில் நல்லபடியாக முடியும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றுதான் அம்மா ஆணித்தரமாக இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நாளைய மங்கள வெள்ளிக்கிழமை என் குழந்தையின் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ காணத்தானே போகின்றாய். என் பிள்ளை, மனதில் நீ கொண்ட உன்னுடைய எண்ணம் ஒன்று ஈடேறும் பொழுது நீ இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அர்த்தத்தை புரிந்து கொள்வாய். பல நேரங்களில் ஏன் வாழ்கின்றோம், எதற்காக வாழ்கின்றோம் என்று நீ குழம்புகின்ற நேரமும் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. அதையெல்லாம் கடந்து இனிமேல் நாம் இதற்காகத்தான் வாழ்கின்றோம் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, நான் இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒரு மிக பெரிய சத்தியம் என்ன தெரியுமா? இனி ஒரு நாளும் நீ கண் கலங்க மாட்டாய். இனி ஒரு நாளும் உன்னுடைய கண்கள் கலங்கும்படி உன் வாழ்க்கையில் எந்த விஷயமும் நடக்காது. ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் நீ மிகவும் தைரியமான குழந்தையாக மாறிவிட்டாயல்லவா? என்ன நடந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும். கண்ணீர் சிந்தினால் நாம் பலகீனமாகி விடுவோம். அந்த விஷயத்தை பற்றி சிந்திக்க கூட நம்மால் முடியாத அளவிற்கு மனநிலையில் மாற்றங்கள் வந்துவிடும். அப்படியானால் நாம் அந்த நிலையை கடந்து வர வேண்டும் என்றால் நாம் கண்ணீர் சிந்தக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாயல்லவா? இது ஒன்று போதுமே. இனி உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. எதற்கெடுத்தாலும் நீ அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தால் இன்னமும் இந்த உலகம் உன்னை காயப்படுத்தி வேடிக்கை பார்க்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதற்காக அதனை நீ இது போன்றவர்களிடம்தான் வெளிக்காட்ட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதற்காக உனக்குள்ளேயே நீ அடக்கியும் வைக்க முடியாது. தெய்வத்திடம் சொல்லி அழு, தெய்வத்திடம் சொல்லி புலம்பு. மற்றபடி இந்த தேவையில்லாத எண்ணங்களை கொண்ட மனிதர்களிடம் சொல்லி உன்னை மேலும் அவர்கள் காயப்படுத்தும்படி நீ நடந்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்லவையெல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இவை எல்லாவற்றிற்கும் இந்த வராகி இன்று உனக்கு சத்தியத்தை செய்து கொடுக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உனக்கு சத்திய வாக்கு கொடுத்திருக்கின்றாள் என்பதற்காக எல்லாவற்றையும் உடனடியாக நடக்க வேண்டும் என்று பார்க்காதே. நாளைய விடியலில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நிச்சயமாக நடக்கும். என் குழந்தை, இது என் வாழ்க்கைக்கு அவசியம் என்று கேட்ட ஒரு விஷயம் நாளை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வராதபடி அம்மா எல்லாவற்றையுமே உனக்கு சாதாரணமாக முடித்து கொடுக்கின்றேன். நீ நினைத்ததை விடவும் உனக்கு வெற்றி அதிபயங்கரமாக இருக்கப் போகின்றது. ஒரு சிறு கஷ்டம் வந்துவிட்டால் அம்மா நீ சொன்னாயே, இங்கே எங்கே முடித்து கொடுத்திருக்கின்றாய், அதை விட பெரிய கஷ்டத்தை அல்லவா கொடுத்திருக்கிறாய் என்று நீ சொல்லக்கூடாது. ஏனென்றால் அதிலிருந்தும் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். அதை கொண்டு அடுத்ததை நீ அடைந்து விடலாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, மனதிற்குள் உனக்கு இருக்கின்ற சிறு தவறான எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். சிலரின் மீது நீ கொண்டிருக்கின்ற சந்தேகமான குழப்பமான மனநிலை உன்னை விட்டு அகன்று செல்லும். ஏனென்றால் இங்கே பலர் மீது நாம் எடுக்கின்ற சந்தேகங்களுக்கு காரணம் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் தானே. அந்த வார்த்தையே ஒருவேளை பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தவறை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கை உனக்கென்று நல்லபடியாக மாறும். நாளைய விடியலை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. அம்மா உனக்கு அதற்கு என்ன தருவேன் என்பதனையும் இன்று இரவே சொல்லிவிடுவேன். இனி மனமகிழ்ச்சி உனக்கு என்றுமே நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.